ஹே படிஸ், நாம் இன்றைக்கி மதுரையில் எந்த கடையில் சாப்பிட்லான்றதை பற்றி பார்க்க போகிறோம்.
டேய், யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
அண்ணே, நான் அந்த கரையில இருந்து தண்ணிக்குள்ளேயே வரேன். ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா தானடா ரகசியமா வைக்க முடியும்.
சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க.
இந்தாடா
சூடான கல்லில் மாவை ஊற்றி அது கூட முட்டையை உடச்சி ஊற்றி கூட கொஞ்சம் குருமா ஊற்றி ஒரு கலக்கு கலக்கிட்டு அது ஒரு ஆஃப் பாயில் ஆனோன்னு ஒரு அது மேலே கொத்துக்கறியை போட்டு கொஞ்சம் ஆயிலை ஊற்றி முந்திரி கொத்தமல்லிலாம் போட்டு அது வெந்தோடனே இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு உடையாமல் எடுத்து. இந்த கடை பார்த்திங்கன்னா 6558 ரிவ்யூவுக்கு 3.4 ஸ்டார் வாங்கியிருக்கு. அந்த கறி தோசையை அப்படியே இலையில வாழை இலையில வச்சு அந்த கறி தோசையை அப்படியே போட்டு சால்னாவில் அப்படி ஒரு டிப் பண்ணி எடுத்து வாயில் வச்சு தின்னோம்னா இந்த கறி தோசையில் சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, இறால் கறி தோசைன்னு வேலை வெரைட்டி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்.
விநாயக்கா? அது யாரு?
பிரியாணினாலே அது ஒரு தனி ஃபீல். அது chicken biryani, mutton biryani, empty பிரியாணியாக கூட இருக்கட்டுமே, அதோட வாசனை செம்மையாக இருக்கும். அது இந்த ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு தம் போட்டு எடுத்து கிளறும் போது வர்ற ஸ்மெல்ல இப்பயும் அந்த பாட்டை போடுறோம். இப்படி ஒரு நல்ல பிரியாணி, நீங்கள் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எம்டி பிரியாணி எதாக இருந்தாலுமே எங்கே சாப்பிட்லாம் மதுரையில் அப்படின்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள்.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
வந்தாப்புல பிடிச்சி நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறாங்க. ஐயா.
சரத்குமார் 2 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. சூப்பு கோல்டாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை, எதுவுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிபின் பாபு 15 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமான விலை அதிகமாக இருக்குது, ரொம்ப மோசமான அனுபவம் பண்ண, யாருமே அங்கே கவனிக்கலை ஊழியர்கள்லாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அசோக் மனோ பார்த்தீங்கன்னா 305 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. கறி தோசை என் ஃபேமிலியில் யாருக்குமே பிடிக்கல, ரொம்ப வெயிட் பண்ணி வாங்கினேன், ஊத்தாப்பம் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூஜு 278 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு நல்லா இருக்குது, ஆனால் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் வெயிட் பண்ணி வாங்க முடியாது, நீங்கள் டேக் அவே பண்ணிங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இந்த கடை 1943லேருந்து இருக்குது. இது கோனார் கடை, அரஜர் சாலை, சிம்மக்கல், மதுரை. இது ரயில்வே ஸ்டேஷனில் வெளில வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு எடுத்து போனீங்கன்னா ஒரு 1.2 கிலோமீட்டரில் இருக்குது. நடந்து கூட போயிடலாம். நீங்கள் திருவண்ணாய்க்கர் மஹால்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட் சைடு அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா இந்த கோனார் கடைக்கு வந்துக்கலாம்.
மிஸ்ரா பார்த்தீங்கன்னா 18 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 1 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இவங்க பெங்களூர்லேருந்து வந்து மட்டன் கறி தோசை சாப்பிட்ருக்காங்க, டிசப்பாயிண்டட் ஆகிட்டேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்னோஸ்டிக் பார்த்தீங்கன்னா 2 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபுட்டு, பிரியாணி செமையாக இருந்துச்சு, கண்டிப்பாக பிரியாணி லவர் விரும்புவாங்க. மட்டன் சுக்கா மூளை ஃப்ரை நல்லா இருந்துச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அரவிந்த் அண்ணா பார்த்தீங்கன்னா 168 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. கறி தோசை, பிரெயின் ஃப்ரை, மட்டன் சுக்கா வெரி ரொம்ப டேஸ்ட் அதிகமாக வச்சுட்ருக்காங்க. மணீஷ் பார்த்தீங்கன்னா 7 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. கறி தோசை செமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. கேங்காக பண்ணி வாங்கலாம் அப்படின்னாங்க. வெஜிடேரியனுக்கு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, கோலா உருண்டை, மட்டன் கோலா நல்லா இருந்துச்சுன்னு இருக்காங்க. விமலானந்தன் ஐயனார் பார்த்தீங்கன்னா கறி தோசை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு இருக்காங்க. சிக்கன் 65 இடியாப்பம், மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை நல்லா இருந்துச்சுன்னு போட்டிருக்காங்க. ஆதர்ஷ் விஸ்வநாத் 22 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. மட்டன் கறி தோசை ரொம்ப ஃபேமஸ், கொஞ்சம் காஸ்ட்லி அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. நல்ல அழகு பார்த்தீங்கன்னா 19 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இவங்க கறி தோசைக்காக மத்தியானம் லஞ்சுக்கு போயிருக்காங்க, அங்கே இல்லைன்னு சொன்னதுனால பரோட்டா, பிரியாணி, மட்டன் சுக்கா சாப்பிட்ருக்காங்க, அது நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. பிரதீப் பார்த்தீங்கன்னா 64 ரிவ்யூ போட்டிருக்காரு, 5 ஸ்டார் கொடுத்துருக்காரு. மட்டன் சுக்கா, மட்டன் ஆம்லேட், ஐரமீன் ஃபிஷ் எல்லாம் செமையாக இருந்துச்சு, நல்லா இருக்குது, போய் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. அரவிந்த் அப்பாதுரை பார்த்தீங்கன்னா 177 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. சிக்கன் கறி தோசை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இதே தெருவில் இன்னொரு கடை இருக்குது, அதில் போயிடாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. பாலா பார்த்தீங்கன்னா 21 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. 8 வருஷத்துக்கு அப்புறம் போயிருக்கேன், நல்லா இருக்குது எல்லாமே சாப்பிட. மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, மட்டன் சுக்கா, மட்டன் கோலா உருண்டை, இடியாப்பம் நல்லா இருக்குன்னு இருக்காங்க. ஸ்ரீராம் 13 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இவங்க கறி தோசை பிரியாணி சாப்பிட்டாங்க, பிரியாணி ஓரளவுக்கு நல்லா இல்லை, ஆனால் கறி தோசை நான் செம்மையாக இருந்துச்சுன்னு போட்டிருக்காங்க. அபிஷேக் பார்த்தீங்கன்னா 68 ரிவ்யூ போட்டிருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லி சாப் அண்ட் இட்லி சாப்பிட்ருக்காங்க, கறி தோசை சாப்பிட்ருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
Thank you for வாட்சிங். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில்.